வளமான தமிழ்நாடு உருவாக வேண்டுமென்றால் உங்களுடைய பிள்ளைகள் முழுமையாக கல்வி கற்க வேண்டும். அதுதான் எதிர்கால தமிழகத்தை எடுத்து செல்வதற்கு உறுதுணையாக இருக்கும். திருச்சி மாவட்டம் மண்ணச்சநல்லூர் அருகே நடைபெற்ற உள்ளாட்சி தின சிறப்பு கிராம சபை கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் பேசினார். திருச்சி மாவட்டம் மண்ணச்சநல்லூர் அருகே உள்ள திருவெள்ளரை ஊராட்சிக்கு உட்பட்ட தெற்கு சாலப்பட்டி கிராமத்தில் உள்ளாட்சி தின சிறப்பு கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. இதில் திருச்சி மாவட்ட ஆட்சியர் கலந்து கொண்டு பேசிய போது, தமிழக முதலமைச்சர் நமது தமிழ்நாட்டில் ஒருவர் கூட நிலம் இல்லாமல் இருக்கக்கூடாது என்பதற்காக அனைத்து தனிநபர்களும் நிலமில்லாத நபர்களாக இருக்கக்கூடாது என ஆட்சியர்களுக்கு உத்தரவிட்டார். இந்த அத்தனை திட்டங்களும் பொருளாதார ரீதியாக மேம்படுத்துவதற்காக தமிழ்நாடு அரசின் சரி, மாவட்ட நிர்வாகமும் சரி செயல்படுத்திக் கொண்டிருக்கிறது. ஆனால் நாட்டின் வளர்ச்சிக்கு உங்களிடம் இருந்து தமிழ்நாடு முதலமைச்சரும் மாவட்ட நிர்வாகம் எதிர்பார்ப்பது என்னவென்றால் வளமான எதிர்காலம் கொண்ட தமிழ்நாடு, வளமான தமிழ்நாடு உருவாக வேண்டும் என்றால் உங்களுடைய பிள்ளைகள் முழுமையாக கல்வி கற்க வேண்டும். அதுதான் எதிர்கால தமிழகத்தை எடுத்து செல்வதற்கு உறுதுணையாக இருக்கும் என இந்த கூட்டத்தில் பகிர்ந்து கொள்ளப்பட்டது. இதில் அதிகாரிகள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.
சிறப்பு விருந்தினராக வர வருகை புரிந்துள்ள நமது மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன்.
வாசிச்சிட்டாங்களா? பத்திலாம் வாசிச்சிட்டாங்களா? பத்திலாம் வாசிச்சிட்டாங்களா? இல்லை இல்லை.
மண்ணச்சநல்லூர் ஊராட்சி என்று திருவெள்ளரை ஊராட்சியில் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கூடிய உள்ளாட்சி வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய மாவட்ட ஊரக திட்ட இயக்குநர் அவர்களையும், வருவாய் கோட்டாட்சியர் லால்குடி அவர்களையும், வட்ட சுய உறுப்பினர்களையும் முதற்கண் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். மகளிர் சுய குழுக்களுடைய செயல்பாடுகளையும் அவருடைய வாழ்வாதார நடவடிக்கைகளையும் மேம்படுத்தி நன்றியும் கோடான கோடி நன்றி இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள இந்த கிராம சபை வாயிலாக நான் முன்மொழிகின்றேன். அடுத்ததாக இன்றைக்கு இருக்கக்கூடிய மகளிர் கூடக்கூடிய ஒரு நிகழ்வு. ஆகவே அந்த வகையிலே நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் மகளிர் குழுவுடைய செயல்பாட்டிலும் சரி அவர்கள் வழிகாட்டுவதற்கும் முன்னோடியாக மாவட்ட ஆட்சித்தலைவராக இருந்திருக்கின்ற ஒரு காரணம்.
நீங்களோட தமிழக முதல்வரை நேரடி பார்வையில் கொண்டு சென்று எங்களுடைய ஆரம்ப சுகாதாரம் கொண்டு வருமாறு உங்கள் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
நம்முடைய திருச்சிராப்பள்ளி மாவட்டம் கிட்டத்தட்ட கடந்த ஓர் ஆண்டுகளில் பெறப்பட்ட மனுக்களில் தொண்ணூத்தி ஏழு சதவீதம் மனுக்களுக்கு தீர்வு கண்டுள்ளது என்பதனை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அடிப்படை தேவைகள் மக்கள் வந்து இங்க வந்து கேக்குறாங்க, பஞ்சாயத்து தலைவர்கிட்ட கேக்குறாங்கன்னா என்ன பெரிய தேவைகள் அவர்களுக்கு இருக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, அடிப்படையா கேட்கறது பட்டா. நிலம் இல்லாதவர்களுக்கு நிலம் வேண்டும் அப்படிங்கறதான் அவர்களுடைய அடிப்படை தேவையாக இருக்கும். அதை தாண்டி நம்ம வேணும் அப்படின்னா ஒரு வீடு, ஒரு நிலம் கொடுத்ததுக்கு அப்புறம் பட்டா கொடுத்ததுக்கு அப்புறம் ஒரு வீடு நமக்கு வந்து தேவையாக இருக்கும். அதுக்கப்புறம் நமக்கு குடிநீர் தேவையாக இருக்கும். அதுக்கப்புறம் சாலைகள் தேவையாக இருக்கும். நில இது போன்ற நந்தவனம், பூங்காக்கள் தேவையாக இருக்கும். ஆனால் ஒரு தனி மனிதருக்கு பட்டா என்பது எவ்வளவு மிக முக்கியமான ஒரு விஷயம்னா, நம்மளுடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஒரு நபர் கூட பட்டா இல்லாமல் நம்முடைய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடாது அப்படிங்கிற நோக்கத்தோடு அனைத்து நம்ம மாநிலத்தில் இருக்கக்கூடிய பட்டா இல்லாத, நிலம் இல்லாத நபர் ஒருவர் கூட இருக்கக்கூடாது என்பதற்காக மாவட்ட ஆட்சியர்களுக்கு உத்தரவிட்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு மாவட்டந்தோறும் அந்த கணக்கை எடுத்து எத்தனை பேர் வந்து பட்டா இல்லாமல் இருக்கிறார்கள், அவர்களுக்கு முழுவதுமாக நூறு சதவீதம் வந்து பட்டா வழங்கப்பட வேண்டும் என்ற உத்தரவின் அடிப்படையில் நம்முடைய மாவட்டத்திலும் அந்த தேர்வை வந்து செலக்ட் பண்ணி நம்ம வச்சிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு மூன்று லட்சம் லிஸ்ட் வந்து நம்ம மாவட்டத்துல இருக்கு பட்டா இல்லாதவர்கள். படிப்படியாக நிலமற்றவர்கள் அத்தனை பேருக்கும் நிலம் கொடுப்பதற்கான முழு முயற்சியை மாவட்ட நிர்வாகம் எடுக்கும் என்பதனை இந்த தருணத்தில் உங்களிடம் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதை தாண்டி கலைஞரின் கனவு இல்லம் என்று சொல்லக்கூடிய நம்மளுடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய சிறப்பு திட்டம் கலைஞரின் கனவு இல்லம் கிட்டத்தட்ட நம்முடைய மாவட்டத்திற்கு இலக்காக நிர்ணயிக்கப்பட்டது நான்காயிரம் வீடுகள். ஆனால் நம் நான்காயிரத்தி எட்நூறு வீடுகள் வந்து அதிகப்படியா நம்முடைய மாவட்டத்தில் நாம் கொடுத்திருக்கிறோம். இதுல அந்த வீடுகள் பெறாத சில நபர்கள் கூட இருக்கலாம். இது வந்து படிப்படியாக ஹவுசிங் ஃபார் ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த திட்டத்தின் மூலமாக எல்லோருக்கும் அந்த வீடுகள் வந்து சேரும் படிப்படியாக. அடுத்த ஆண்டு வந்து நமக்கு திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இலக்கை பூர்த்தி செய்யும் விதமாக உங்களிடமிருந்து மனுக்கள் பெறப்பட்டு அவர்களுக்கும் வீடுகள் வந்து ஒதுக்கீடு செய்யப்படும் என்பதனை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இது அத்தனை திட்டங்களும் பொருளாதார ரீதியில மேம்படுத்துவதற்காக தமிழ்நாடு அரசும் சரி, நம் மாவட்ட நிர்வாகமும் சரி செயல்பட்டு கொண்டிருந்தாலும் கூட நாட்டின் வளர்ச்சிக்கு உங்களிடமிருந்து நாங்கள் எதிர்பார்ப்பது, மாவட்ட நிர்வாகமும் சரி, மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் சரி, உங்களிடமிருந்து நாங்கள் எதிர்பார்ப்பது வளமான தமிழ்நாடு, எதிர்காலம் படைத்த வளமான எதிர்காலம் கொண்ட தமிழ்நாடு. வளமான எதிர்காலம் கொண்ட தமிழ்நாடை உருவாக்க வேண்டும் என்றால் மிக மிக அடிப்படையான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுடைய பிள்ளைகள் முழுமையாக கல்வி கற்க வேண்டும், நூறு சதவீதம் கல்வி கற்க வேண்டும். அதுதான் வந்து எதிர்கால தமிழ்நாட்டை முன்னேற்ற பாதையில் எடுத்து கொண்டு செல்வதற்கு அடிப்படை கல்வி வந்து கற்க வேண்டும். நம்முடைய ஒட்டுமொத்த இந்தியாவில் வந்து பாத்தீங்கன்னா பன்னிரெண்டாம் வகுப்பு முடித்துவிட்டு நிறைய மாணவர்கள் வந்து உயர்கல்விக்கு வந்து செல்லாத நிலை இருந்து கொண்டிருக்கிறது. ஸோ நம்மளுடைய தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா இந்தியா அளவுல இருபத்தி ஐந்து சதவீதம் வந்து உயர்கல்விக்கு போறாங்க அப்படின்னா, தமிழ்நாடு கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதம் வந்து பன்னிரெண்டாம் வகுப்பு முடித்தவர்கள் உயர்கல்வியில் பயின்று கொண்டிருக்கிறார்கள். இதை நூறு சதவீதம் அடைவதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பு மிக மிக முக்கியம். உயர்கல்வி அடைவது மட்டும் இல்லை, நிறைய மா தாய்மார்களிடம் பேசும்பொழுது என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு உயர்கல்வி படிக்கிற போறதுக்கு இந்த பக்கத்துல கொத்தனார் வேலையோ இல்ல வேற ஏதோ கொளுத்து வேலையோ நமக்கு போகும்போது ஒரு ஆயிரம் ரூபாய் கிடைக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. மிக மிக தவறான ஒரு விஷயம். இன்றைக்கு அந்த ஆயிரம் ரூபாயை எதிர்பார்த்து நம் பிள்ளைகளை வேலைக்கு அனுப்புமே என்றால் நிச்சயமாக அவர்களுடைய எதிர்காலம் அப்படிங்கிறது வந்து விஷயம் கல்வி. அந்த கல்வியை வந்து உங்களுடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கப்பட வேண்டும். சாதாரண கல்வி இல்லை, உயர்கல்வியை கொடுக்க வேண்டும். அதற்கு உண்டான கல்விக்காக இருந்த அவர்களுக்கு அந்த கல்வியை முடித்த பிறகு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி தருவதாக இருந்தாலும் சரி, அனைத்து முயற்சிகளையும் நம்முடைய தமிழ்நாடு அரசு எடுத்துக்கொண்டிருக்கிறது. இங்க இருக்கக்கூடிய தாய்மார்கள் இருக்கீங்க, நிறைய பேர் இருக்கீங்க. நம்முடைய மாவட்டத்துல கடந்த ஆண்டு பிளஸ் டூ முடிச்சு காலேஜ் சேராதவங்க எத்தனை பேருன்னு கணக்கெடுத்து பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி எட்நூறு பேர் இருந்தாங்க.